திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 89வது திருப்பதிகம். தலம் திருஎருக்கத்தம்புலியூர், பண் குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். படையார் தரு போத பகடாருரி போர்வை உடையானுமையோடும் உடனாயிடு கங்கை சடையான் எருக்கத்தம் புலியூர் தகு கோயில் விடையான் அடியேத்த மேவா வினைதானே. இலையார் தரு சூல படையம் பெருமானாய் நிலையார் மதில் மூன்றும் நீராய் விழவெய்த சிலையான் எருக்கத்தம் புலியூர் திகழ் கோயில் கலையான் அடியேத்த கருதா வினைதானே. விண்ணோர் பெருமானே விகிர்தா விடை ஊர்தி பெண்ணானலியாகும் பித்தா பிறை சூடி என்னார் எருக்கத்தம் புலியூர் உரைகின்ற அண்ணா என வல்லார்க்கு அடையா வினைதானே. அரையார் தருநாகம் அணிவான் அலர் மாலை விரையார் தரு கொன்றை உடையான் விடையேறி வரையான் எருக்கத்தம் புலியூர் மகிழ்கின்ற திரையார் சடையானை சேர திரு ஆமே. வீரார் முலையாளை பாகம் மிக வைத்து சீராவரு காலன் சினத்தை அழிவேத்தான். ஏறான் எருக்கத்தம் புலியூர் இறையானை வேறா நினைவாரை விரும்பா வினைதானே. நகுவன் தலையேந்தி நானாவிதம் பாடி புகுவானயம் பெய்ய புலித்தோள் பியர் கேட்டு தகுவான் எருக்கத்தம் புலியூர் தகைந்து அங்கே தொகுவான் கழலேத்த தொடரா வினைதானே. ஆவாயன அரக்கன் அலற அடர்த்திட்டு தேவா என அருளார் செல்வம் கொடுத்திட்ட கோவே எருக்கத்தம் புலியூர் மிகு கோயில் தேவே என அல்லல் தீர்தல் திடமாமே. மறையான் நெடுமால் காண்பரியான் மழுவேந்தி நிறைய மதிசூடி நிகழ்முத்தின் தொத்தே இறையான் எருக்கத்தம் புலியூர் இடம் கொண்ட கரையார் மிடற்றானை கருத கெடும் வினையே. புத்தர் அருகர்தம் பொய்கள் புறம் போக்கி சுத்தி தரித்துறையும் சோதி உமையோடும் நித்தன் எருக்கத்தம் புலியூர் நிகழ்வாய அத்தன் அரவன் தன் அடியே அடைவோமே. ஏறார் எருக்கத்தம் புலியூர் பெரும் உறைவானை சீரார் திகழ் காழி திருவார் சம்பந்தன். ஆராரும் தமிழ் மாலை இவை வல்லார் பாரார் அவர் ஏத்த பதிவான் உறைவாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் திருநீலமலர்கண்ணியம்மை உடனுறை அருள்மிகு திருநீலகண்ட பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.